Hello friends, welcome to Elangovandhivya channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோ வந்து சனிக்கிழமை எடுத்த வீடியோ. வாய்ஸ் ஓவர் கொடுக்கவே முடியலை. இப்போ தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்லோடு பண்ண போகிறேன். காலையில் ஏந்திரிச்சாச்சு. காலையில் ஏந்திரிச்சோன்னே சரியான பனி, அதுதான் கொஞ்சம் வீடியோவாக எடுத்திருக்கேன். 6 மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பனி பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. 6 மணிலேருந்து 8 மணி முடியுமே பனி தான் ஊற்றிக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி, மாடிக்கு போய் ஒரு சின்ன கிளிப்பிங் எடுத்துகிட்டு வரலான்ட்டு தான் போனேன். போய் தான் ஒரு சின்ன கிளிப்பிங் எடுத்தேன். அப்படியே ஷார்ட்ஸுக்கும் வீடியோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து கூட்டிகிட்டு கோலம் போடுறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டேன். தெளிச்சிட்டு கூட்டிகிட்டு கோலம் தான் போட போகிறோம். இப்போ வாசல்லெல்லாம் கோலம் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு சாமி கும்பிட்டுட்டு பால் காய்ச்சி டீ குடிச்சிட்டு அப்புறம் வந்து ஊருக்கு கிளம்ப வேண்டிய வேலை இருக்குது. என்னான்னு பார்த்தோன்னா, என் பொண்ணு படிக்கிற ஸ்கூலில் வந்து ஆண்டி விழா வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து என் பொண்ணு வந்து பாரத தாய் வேஷம் போட்டு பேச போகிறாங்க. அதுக்கு கிளப்பணும். சாரியெல்லாம் கட்டி லேட்டாகுமேன்ட்டு தான் கடை கடைன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தோன்னா நான் வீடியோ எடுக்கிறதுனால என்னோடய சிஸ்டர் தான் வந்து கோலம் போட்டாங்க. குடுக்கா நான் போடுறேன், நீங்கள் வீடியோ எடுங்க அப்படின்னாங்க. அதுதான் என் சிஸ்டர் தான் கோலம் போடுறாங்க. அவங்களுக்கு கோலம் போடலாம் அந்தளவுக்கு வராது. ஓரளவு நல்லாவே போடுவாங்க. நல்லா இல்லைன்னு குறையெல்லாம் சொல்லாதீங்க. இப்போ தான் ட்ரைனிங் ஆகிட்டுருக்காங்க. என்னையெல்லாம் வீடியோவில் காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுதான் ஒரு சின்ன கிளிப்பிங் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம பால் காய்ச்சிக்கலாம். பால் காய்ச்சி டீ குடித்தா தான் அந்த நாளே ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரியே தோணுது. டீ போடலான்னு தான் நினச்சோம். பட் வந்து டீ தூள் இல்லைங்கிறதுனால நாட்டு சக்கரை போட்டு பாலாகவே ஆற்றி குடித்தாச்சு. நல்லாவே இருக்குது. நாட்டு சக்கரை போட்டு பால் காய வச்சு ஊற்றி குடிக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் குடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இப்போ பார்த்தோன்னா என் பொண்ணெல்லாம் கிளப்பியாச்சு. அதுதான் ஃபோட்டோவாக தான் எடுத்திருக்கோம். பாருங்கள், ஃபோட்டோ அப்லோடு பண்ணுறேன். இவங்க தான் என் பொண்ணு, 2வது படிக்கிறாங்க. எந்த ஸ்கூல்னு பார்த்தோன்னா சிக்கப்பட்டு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சிக்கப்பட்டு. இவங்க தான் எங்கள் ஐயா. பார்த்தோன்னா எங்கள் அம்மாவோட அப்பா. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் மிஸ் எல்லாம் பேசுவாங்க, அதெல்லாம் காமிக்கிறோம் பாருங்கள். நான் படிக்கையில் எனக்கு மிஸ்ஸாக இருந்தவங்க. அடுத்தது என் தங்கச்சிக்கு. இப்போ என்னோடய பொண்ணும் அதே ஸ்கூலில் தான் படிக்கிறா. என் பொண்ணை கிளப்பியிருக்கேன் பாருங்கள், எப்படி இருக்கான்னு, அழகாக இருக்காளான்னு.
பாருங்கள் எங்கள் மிஸ்ஸு பேசுகிறத.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. மணலை தோண்ட தோண்ட நீர் சுரப்பது போல எங்கள் பள்ளியில் படிக்க படிக்க அறிவு வளரும் என்பதற்கு முன்னாள் மாணவர்களே சான்று. ஆறில்லாத ஊருக்கு அழகு பாழ், பள்ளி இல்லாத ஊருக்கு அறிவு பாழ். ஆனால் அதற்கு வாய்ப்பின்றி எம் ஊரில் 1963இலேயே தொடக்கப்பள்ளி வந்துவிட்டது. பின் தன் செம்மையான பயணத்தால் வளர்ச்சியடைந்து 2008ஆம் ஆண்டில் நடுநிலைப் பள்ளியாக உயர்வு பெற்று இன்று வரை சிறப்புடனே செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு ஜூன் 10ஆம் தேதி இனிதே துவங்கியது. எம் பள்ளியில் LKG முதல் 8ஆம் வகுப்பு வரை 100 மாணவ மாணவிகள் தற்போது பயின்று வருகின்றனர். பாதியில் விட்டு செல்லாமல் நல்ல பாதையில் விட்டு செல்பவரே நல்ல ஆசிரியர். அரசன் இல்லாத நாடு போல எம் பள்ளி இன்று தலைமை ஆசிரியர் இல்லாத பள்ளியாக உள்ளதெனினும் ஊர் கூடி இழுக்கும் தேர் போல இங்குள்ள பட்டதாரி ஆசிரியர்களும் இடைநிலை ஆசிரியர்களும் தற்காலிக ஆசிரியர்களும் ஒன்று சேர்ந்து எம் பள்ளி என்னும் தேரை இழுத்து அதிலுள்ள மாணவ செல்வங்களுக்கு கல்வி என்னும் செல்வத்தை சிறப்புடனே செய்து வருகிறோம். எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு என்பதற்கிணங்க 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு எண்ணும் எழுத்தும் முறையிலும் 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு படைப்பாற்றல் கல்வி முறையிலும் கல்வி புகட்டப்பட்டு வருகிறது. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக எனும் குறளுக்கு இணங்க இங்கு பயிலும் மாணவ செல்வங்கள் சிறந்த முறையில் கல்வி கற்பதோடு கற்றபடி வாழ்க்கையில் ஒழுக்கம், ஒற்றுமை, கீழ்ப்படிதல் போன்ற நற்பண்புகளை வளர்த்த பெருமை ஆசிரியர்களையே சாரும். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கல்வி ஒன்றே அழியாத செல்வம். கல்வி செல்வத்தோடு பல்வேறு மன்ற செயல்பாடுகளும் நிகழ்த்தப்பட்டு வருகின்றன. இலக்கிய மன்றம், வானவில் மன்றம், கணித மன்றம், சுற்றுச்சூழல் மன்றம், JRC போன்றவை எம் பள்ளியில் செவ்வனே செயல்படுத்தப்படுகின்றன. இதன் மூலம் மாணவர்களின் பல்வேறு திறமைகள் வெளிக்கொணரப்படுகின்றன. அரசால் வழங்கப்பட்டு அனைத்து வகையான நலத்திட்டங்களும் உரிய காலத்தில் பெற்ற மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்றன. மாதந்தோறும் மாணவர்களுக்கு சிறார் திரைப்படங்களும் திரையிடப்பட்டு அவர்களின் சிந்தனை திறனும் கற்பனை திறனும் வளமும் தூண்டப்படுகிறது. தேன்சிட்டு, புது ஊஞ்சல் இதழ்கள் மாணவர்களின் வாசிப்பு திறனை மெருகேற்றுகிறது. காலை உணவு திட்டமும் மதிய உணவு திட்டமும் சிறந்த முறையில் வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி பெண் குழந்தைகளுக்கு தற்காப்பு கலை பயிற்சியும் அளிக்கப்பட்டு வருகிறது. மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. விடுப்பின்றி பள்ளிக்கு வந்த மாணவர்கள் தினந்தோறும் நீட்டாக வரும் மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக பரிசுகளும் பாராட்டுகளும் வழங்கப்பட்டு வருகிறது. எங்கள் பள்ளியில் நடைபெறும் விழாக்களுக்கும் பள்ளி வளர்ச்சிக்கும் மாணவிகளின் கல்வி முன்னேற்றத்திற்கும் SMC தலைவர், உறுப்பினர்கள், IGK தன்னார்வலர்கள் மற்றும் முன்னாள்